ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, இன்றைக்கி நாம் ஒரு அருமையான இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, விருதுநகர் மாவட்டம் விருதுநகருங்கிற ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற அருமையான இடமுங்க. இது மதுரையிலேருந்து கன்னியாகுமரிக்கு போகிற 4 வழி சாலை. அந்த 4 வழி சாலை மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துக்கு பக்கமாக இடதுபுறமாக ஒரு கிராமத்துக்கு போகிற ரோடு ஒன்று போகுங்க. அந்த ரோடு பேஸும் நம்ம நிலத்துக்கு இருக்குங்க. 4 வழி சாலை ரோடு பேஸும் நம்ம நிலத்துக்கு இருக்குங்க. ரெண்டு பக்கமும் ரோடுங்க. இதை கார்னர் பிளாட் மாதிரி சொல்லலாங்க. கார்னர் பிளாட்டுங்க. நம்ம நிலத்தை சுற்றி பூராவும் ஊருங்க இருக்குங்க. வீடுங்களை வந்து அதிகமாக கட்டியிருக்காங்க. இது விருதுநகருங்கிற ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற அருமையான நிலம்ங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, அருமையான செம்மண். இந்த நிலம் மொத்தம்னு வந்து பார்த்திங்கன்னா 80 ஏக்கர் இருக்குங்க. இந்த நிலம் 80 ஏக்கர் மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை பாதி இடம் 40 ஏக்கர் வேணும்னாலும் அவங்க பிரித்து தருவாங்க. நம்ம நிலத்துக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு குறையாமல் இருக்குங்க. அது போக கிராமத்துக்கு செல்லும் பாதையும் வந்து நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குமுங்க. இந்த நிலத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபாங்க. 4 வழி சாலை மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான நிலம்ங்க. ரேட்டு வந்துன்னு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான். நாம் நேரடியாக பார்ட்டி கூடவே உட்காந்து விலை சம்மந்தமாக பேசிக்கலாமுங்க. ஒரே பார்ட்டி தான் வச்சுருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா பத்திரம், சிட்டா, பட்டா எல்லாமே வந்து தெளிவாக வச்சுருக்காரு. இந்த இடத்த வந்து நம்ம மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை பாதி இடத்த பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இந்த இடம் சம்மந்தமாக மேலே ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.